வணக்கம், மதுரை மாவட்டம் MRP ப்ரொமோட்டர்ஸ்லேருந்து பேசுகிறோம். இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறது வந்து காரியாபட்டியிலேருந்து ஒரு 14வது கிலோமீட்டரில் அந்த இடம் இருக்குது. சூரனூரே தான். 4.5 ஏக்கர் இருக்குது. பக்கத்துலேயே காளியம்மன் கோயில் இருக்குது. விவசாயத்துக்கு ஏற்ற இடம். நெல் போட்டிருந்துருக்காங்க, அதையுமே நீங்கள் பார்க்கலாம். EB connection பக்கத்துலேயே இருக்குது. மொத்தம் 4.5 ஏக்கரு. ரோடு முகப்பு 100 அடி கிடைக்கும். பக்கத்துலேயே ஒரு காளியம்மன் கோயில் ஒன்று இருக்குது. அது உள்ளே நுழையும் போதே அந்த வீடியோ ஸ்டார்டிங்கில் வந்திருக்கும், அதையும் பாருங்கள். இது வந்து ஏக்கர் வந்து 8 லட்ச ரூபா சொல்கிறாங்க. நம்ம ஒரு 7 லட்சத்துக்கு ஃபைனல் பண்ணலாம். உடனே பதிகிற மாதிரி இருந்தால் நீங்கள் நம்மளை கான்டாக்ட் பண்ணலாம். ரொம்ப அருமையான இடம், ஃப்ளாட்டாக இருக்குது. 4.5 ஏக்கர் மொத்தம் இருக்குங்க. ஒரே ஆளுக்கு தான் கொடுப்போம், அது பிரித்து கொடுக்குறதுக்கான சொத்து இல்லை. நன்றி, வணக்கம்.